யோ, என்னைய தோண்டிட்டு இருக்கிற?
அட நானே இதுக்கான கடுப்புல இருக்கிற, நீ வேற இருக்கிற.
என்னையா என்னைய கடுப்புல இருக்க?
என்னைய கடுப்பு? அட நீ வேற, ரெண்டு வருஷத்துக்கு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எம்பி வந்தாரு. எம்பி வந்து இந்த இடத்துல தான் ஆபீஸ் போட்டிருந்தாரு. இந்த ஆபீஸ் போட்டிருந்தது இந்த இடத்துல தான் ஐயா, இந்த இடத்துல தான் என்ட்ரன்ஸ் கேட் இருந்தது. இருபது அடி அகலம், பத்து அடி நீளம், அவ்வளோ பெரிய கேட் போட்டு வச்சிருந்தாங்க. அந்த கேட்டையே காண, அதை தோண்டிக்கிட்டு இருக்கிறேன். நீ வேற தோடு, முதல்ல சீக்கிரம் கண்டுபிடிச்சிக்கலாம்.
யோ, என்னையா சொல்ற?
அட நீ வேறயா, இங்கதாயா பத்து கார் நின்னுது, இங்கதாயா மனுவெல்லாம் வாங்கினாரு. இத்தனை அந்த இடத்துல அடவாக்கால் ஓடுது, புத்து வேற முளைச்சிருச்சா? ம்.
யோ, தோண்டி என்னையா பண்ண போற?
அட ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி அரசர் காலத்தை கோட்டையெல்லாம் மண்ணுக்குள்ள புதஞ்சு போச்சு.
ம்.
இப்போ அதெல்லாம் என்ன பண்றாங்க, அகழ்வாராய்ச்சின்னு ஒன்று சொல்லி தோண்டி கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி இப்போ நான் இதை தோண்டுறேன், தோண்டி எம்பி ஆஃபீஸை கண்டுபிடிக்கிறோம். அதுக்கு நீ ஹெல்ப் பண்ற, சரியா?
ஆ.
அப்போ என்ன பண்றீங்கன்னா என் கூட சேர்ந்து நீயும் தோண்டு. நீயும் தோண்டினா நாளைய வரலாற்றை உன்னுடைய பேரும் ஹிஸ்டரியில் வரும். பேரு ஹிஸ்டரியில் வரணுமா வேண்டாமா?
வரணும் வரணும் வரணும்.
வரணுமில்ல?
ம்.
அப்போ தோண்டு, எப்படியாவது கண்டுபிடிச்சே ஆகணும் எம்பி ஆபீஸை. ஆ போடு போடு, தோண்டு. எப்படியாவது எம்பி ஆபீஸ் கண்டுபிடிச்சே ஆகணும்.
புடிச்சே ஆகணும்.
வெறியில தோண்டு, ஹிஸ்டரியில பேர் வரணும், பேர் வரணும்னே தோண்டு.
கண்டுபிடிக்கிறா.
ம். கண்டு சின்ன வீடா?
எம்பியோட சின்ன வீடு.
அது முதல்ல இதை கண்டுபிடிப்பா, சின்ன வீடு ரெண்டாவது கண்டுபிடிப்போம். ஆனால் இங்கே தானப்பா எம்பி ஆபீஸ் அலுவலகம் செல்லும் வழின்ட்டு ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. போர்டையும் காணோம். அடா அதையும் தூக்கி ஆட்டையை போட்டாங்களா, எடைக்கு போட்டானுங்களா, போச்சு நாசமா. இதுவும் போச்சு, ஆபீஸும் போச்சு. முதல்ல இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். முதல்ல என்ன பண்றது தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சிபிசிஐடிக்கு முதல்ல ஒரு கேஸை கொடுக்குறோம். என்ன கேஸ் கொடுக்குறோம்? எம்பி ஆபீஸ் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய ஒரு போர்டு போர்டை காணோம். ரெண்டாவது எம்பி ஆபீஸையும் காணோம். அந்த இடத்துல புத்து முளைச்சு போச்சுன்னு நம்ம போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். எங்கே கொடுக்குறோம்? சிபிசிஐல கொடுக்குறோம். சிபிசிஐல கொடுக்கலாமா? அங்கே கொடுத்தோம்னா தான் காணாமல் போனதில் கண்டுபிடிப்பாங்க சீக்கிரமா.
கொடுக்கலாம்.
மற்ற போலீஸ்காரங்கள்ட்ட கொடுத்து கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஓகே, நம்ம போய் முதல்ல கேஸ் கொடுக்கலாம் வா, வேகமாக போய் கண்டுபிடிப்போம்.
ஓகே.
தோழர்களே, இந்த வீடியோ யாரோட மனதையும் புண்படுத்துறது நோக்கமில்ல, பாத்துக்குங்க. அதையும் மீறி எந்த டோலரோடைய மனதாவது புண்பட்டா அதுக்கு கம்பெனி பொறுப்பு இல்ல.
எங்கள் தொகுதியில் வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கள் தொகுதிக்கு எண்ணற்ற சாதனைகளை செய்யாத எம்பி அவர்களுக்கு, பல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்காத எம்பி அவர்களுக்கு, மகளிருக்கு எதுவும் செய்யாத எம்பி அவர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம்.